குருவுக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதில் ராகு கேது கூட ஏதோ டிஸ்டர்ப் ஆகிருக்கு அப்படின்னாலும் அவங்க வீட்டில் குழந்தை பிறப்பு கொஞ்சம் தாமதமாகிறத நம்ம எல்லா ஜாதகத்துலையும் தொடர்ந்து பார்க்குறோம். ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி, அந்த முப்பது டிகிரியில் முதல் ஜீரோலேருந்து ரெண்டு டிகிரி வரைக்கும் அல்லது இருபத்தெட்டுலேருந்து முப்பது டிகிரிக்குள்ளே இந்த ரெண்டு இடங்கள்ல ஏதோ ஒரு பொசிஷனில் சூரியன் இருந்தால் அவங்களுக்குமே வந்து குழந்தை பிறப்பு தொடர்பான சிக்கல் இருக்குது. இந்த சூரியன் புதனுக்கு ஒரே காம்பினேஷனில் குருவோ சனியோ திரிகோண அமைப்பில் இது ரெண்டையும் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க ஐவிஎஃப்க்கு போகிறாங்க. ஒருவேளை இது போயிட்டு இருக்கும்போது ராகுவுக்கு எதுவோ வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க முயற்சி எடுப்பாங்க, ஆனால் அது இடையிலே நிற்கிது, ஃபெயில் ஆகிடுது. சந்திரன் அதிகாரமாக இருக்கக்கூடிய பவராக இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வந்து ரொம்ப சென்சிட்டிவாக, ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது.
பக்தி கெஃபே நேயர்களுக்கு வணக்கம். மருத்துவம் ஜோதிடம் பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்களை நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கங்க, பக்தி கேஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சனி பகவான் அசுப நிலை அடைஞ்சாங்க அப்படின்னா கண் பார்வை குறைபாடு, இல்லை தலைமுடி கொட்டுற பிரச்சனை, இல்லை பற்கள் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனைலாம் வருமா?
இப்போ நாங்கள் வந்து இது வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் ராஜநாடி மெத்தடில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சனி வந்து எங்கேயாவது டேமேஜ் ஆகிருக்கு, அவங்க அசுபம்னு சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அதை அதிகாரம்னு சொல்லுவோம். அப்போ சனிங்கிற கிரகம் எங்கெல்லாம் அதிகாரம் ஆகுது அப்படின்னா ஆட்சி, உச்சம், நீசம், வக்கரம் இந்த மாதிரி எங்கேயாவது டேமேஜ் ஆகிருக்கு அல்லது அது வந்து முக்கியத்துவம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இரவில் பற்கள் கடிக்கிறத நம்ம பார்க்குறோம். அதோடு சேர்ந்து ராகு இருந்தாலும் அந்த மாதிரி இரவுலையோ அல்லது பேசிட்டு இருக்கும்போது பற்கள் வந்து நர நரன்னு கடிப்பாங்க அவங்க, அது இருக்க பார்க்குறோம். முடி கொட்டுதுங்க, முடி க கொட்டுது அவங்களுக்கு. இது வந்து பரம்பரை தொடர்பான விஷயம். வெறும் சனி பகவான், ஏன் சனி பகவான் அந்த மாதிரி அவங்க கான்செப்டில் கொண்டு வர்றாங்க அப்படின்னா, சனி பகவான் தான் வந்து மரபு ரீதியான ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது. அப்போது தாத்தா பாட்டிக்கு அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு முடி கொட்டி இருக்குது, பல்லு அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் பிறக்கிற குழந்தைகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. அதனால தான் அதுக்கு சனி காரணமாக இருக்குது, சனி காரணமாக இருக்குது அப்படின்னு ஜோதிடத்துறை சொல்லுது.
இப்போ சனி வந்து மோசமான நிலைமையில இருந்தாலோ இல்லை சனி கோபமா இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட ஃபுட் ஹேபிட்ல ஏதாச்சும் சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க காரமாக சாப்பிட்றது, இல்லைன்னா புளிப்பாக சாப்பிட்றது, இப்படிலாம் ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்குமா?
இதுக்கு வெறும் சனி மட்டும் காரணம் இல்லைங்க. அந்த கோபமாக இருக்குது, சனி எங்கே கோபமாக இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இங்கே வந்து சனிங்கிற கிரகம் ஏதாவது ஜாதகத்தில் டிஸ்டர்ப் ஆகிருக்குது. டிஸ்டர்ப் ஆகிருக்கு அப்படின்னா சனி எங்கேயாவது வக்கரமாகவோ பரிவர்த்தனை ஆகுது அப்படின்னா தன்னுடைய நிலையிலிருந்து சனி கொஞ்சம் மாறுபட்டு இருக்கு இல்லைங்களா. அப்படி மாறுபட்டு இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அது குறித்த காரங்களில் சில வித்தியாசங்களை இருக்குது. அதாவது அந்த வீட்டில் இருக்கிறவங்களோட மற்றவங்களோட இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செயல்படுவாங்க. நார்மலாக இருக்கிறத விட இவங்க கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க அல்லது கம்மியாக இருப்பாங்க. சனி ஒரு ஜாதகத்தில் வக்கரம் ஆகிடுச்சு அப்படின்னா சனியை வந்து மந்தா காரகன்னு சொல்கிறாங்க, ஸ்லோ மூமெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவர் என்ன சொல்லுவாங்க, பெரியவன் நல்லா ஆக்டிவாக இருக்கான், சின்னவன் ஒரு மாதிரி ஸ்லோ மூமெண்ட்டாக தான் இருக்கிறான்னு சொல்கிறாங்க. அல்லது பெரியவன் ஸ்லோவாக இருக்கான், சின்னவன் நல்லா ஆக்டிவாக இருக்கான் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்தே பிறந்திருந்தாலும் கூட அவங்களுக்கு அந்த தாக்கம் அதிகமாக இருக்குது. ஒரு வீட்டில் பிறந்தாலும் கூட சனி நிலையை வைத்து தான் அவங்க வந்து ஆக்டிவாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் சனி வந்து கோபமாக இருக்குது அப்படின்னு. கோபமெல்லாம் இருக்காது, அது தன் நிலையிலிருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பொழுது அந்த ஜாதகரும் ஆர்டினரி அந்த ஃபங்க்ஷன்லேருந்து கொஞ்சம் ஸ்பீடாகவோ குறைவாகவோ இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இப்ப குரு கெட்டால் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி, இப்ப பணக்காரர்களா இருக்க நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா குரு தான் பணத்திற்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்.
ம்
அப்படி அப்படி இருக்கும்போது குரு கெட்டால் எப்படி பணம் மட்டும் அவங்களுக்கு சேருது?
இப்போ குரு மட்டும் பணத்துக்கு அதிபதி இல்லைங்க, சுக்கிரன் தான் அதுக்கு மெயின் காரணம். குரு வந்து இங்கே உருவாக்கும் ஒரு சந்ததி விருத்தி இல்லைங்களா, அதுதான் வந்து குரு. சுக்கிரன் வந்து பணத்துக்கு அதிபதி. அப்போ இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, சுக்கிரன்கிறது செல்வ நிலையை குறிக்கிறது, குருங்கிறது அதை அனுபவிக்கிறது. இப்போ ஒரு கடையில் ரசகுல்லா இருக்குது, ரசகுல்லா எப்படி இருக்கும்? இனிப்பாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த இனிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது சுக்கிரன். ஆனால் அந்த ரசகுல்லா இனிப்பாக இருக்குங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னா, நான் அதை நான் வாங்கி சாப்பிட்டா தானே தெரியும். அப்போ அந்த சாப்பிடும்போது அந்த ஃபீல் வருது இல்லைங்களா, அதுதான் குரு. அப்போ அந்த கண்டென்ட்டு சுக்கிரன், அதை ஃபீலாக நான் அது நான் சோலை அனுபவிக்கிறேன் இல்லைங்களா, அதுதான் குரு. அப்போ பணத்துக்கு காரணம் குரு அல்ல, அது வந்து நிதித்துறை சார்ந்த விஷயத்துக்கு வருது. ஆனால் ஒரு பொருளாதாரம் செல்வ செழிப்பு சொல்லிக் கொடுக்குறது சுக்கிரன் தான். குருங்கிறது அதை அனுபவிக்கக்கூடிய நிலையைத்தான் சொல்லுதுங்க. அப்போ குரு வந்து கெட்டுருச்சு அப்படின்னா எப்படிலாம் கெடும் ஒரு ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, குரு வந்து அதோடைய ஆட்சி உச்ச வீ நீச வீடுகளில் இருந்தாலோ அல்லது வக்கரமாக இருந்தாலோ, குருவுக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதில் ராகு கேது கூட ஏதோ டிஸ்டர்ப் ஆகிருக்கு அப்படின்னாலும் அவங்க வீட்டில் குழந்தை பிறப்பு கொஞ்சம் தாமதமாகிறத நம்ம எல்லா ஜாதகத்துலேயும் தொடர்ந்து பார்க்குறோம். அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, காலையில் ஏதாவது ஒரு வகையில் நெய் எடுத்துக்கலாம். நெய் வந்து அவங்க காலையில் ஏதாவது ஒரு உணவில், இப்போ சாப்பாடு சாப்பிட்றாங்க அதை நெய் ஊற்றி சாப்பிட்றது, இட்லி தோசைனா இட்லி பொடிக்கு நெய் ஊற்றி சாப்பிட்றது, இதெல்லாம் சாப்பிட்லாம். காலையில் நாளை நெய்யிலையும் இரவு நாளை அந்த அந்த நாளை வந்து தேன்லேயும் முடிக்கிறது அவங்களுக்கு குழந்தை பிறப்பை அதிகப்படுத்துது. இதுக்கு என்ன காரணம்னா, இது ரெண்டுமே குரு தான் அதிபதி. அப்போ இயற்கையாக இருக்கக்கூடிய நெய்யும் தேனும் குருக்கு அதிபதி. அப்போ ஒருத்தவங்க ஜாதகத்தில் குருவை வந்து நல்லா டெவலப் பண்ணி விடணும், நல்லா சீக்கிரம் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னா ஆணும் சரி பெண்ணும் சரி, கணவன் மனைவி இருவருமே டெய்லி காலையில் நெய், இரவு தேன் ஏதோ ஒரு வகையில் அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு சீக்கிரமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ஜாதகத்தில் பார்க்குறோங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் குழந்தை பிறப்புக்கு குரு மட்டும்தான் காரணமா அப்படின்னா அது மட்டும் இல்லைங்க, சூரியனும் முக்கியத்துவமாக இருக்குது. ஏன் அப்படின்னா சூரியனை எல்லா ஜோதிட நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா உருவாக்கும் திறனாக சொல்லுது. அஞ்சாம் இடம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அப்போ மேசம் தொடங்கி அஞ்சாம் இடம் சிம்மத்தில் வந்து சூரியன் அங்கே ஆட்சி வீடாக இருக்கிறதுனால சூரியன் தான் இங்கே உருவாக்கும் திறன். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் டிஸ்டர்ப் ஆகியிருந்தாலும் இந்த மாதிரி குழந்தை பிறப்பு சிக்கலை கொடுக்குது. ஒரே கட்டத்தில், ஒரு ராசி கட்டத்தில் சூரியன் புதன் ரெண்டு சேர்ந்து இருந்தால் அவங்க அவங்களுக்கு குழந்தை பிறப்பில் சிக்கல் இருக்கிறதா பார்க்குறோம். அப்போ இவங்க ஒருவேளை சூரியன் வந்து புதனோட சேரலை அப்படின்னா வேறு ஏதாவது கிரகங்களோட பரிவர்த்தனை ஆகியிருக்கு, அப்படின்னாலும் இந்த மாதிரி சிக்கல் இருக்குது. ஒரு ராசியில் ஒரு நின்ன சூரியன் வந்து பார்த்திங்கன்னா டிப்பில் இருக்கும், அதாவது விளிம்பு நிலைன்னு சொல்லுவாங்க. விளிம்பு நிலை அப்படின்னா ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி, அந்த முப்பது டிகிரியில் முதல் ஜீரோலேருந்து ரெண்டு டிகிரி வரைக்கும் அல்லது இருபத்தெட்டுலேருந்து முப்பது டிகிரிக்குள்ளே இந்த ரெண்டு இடங்கள்ல ஏதோ ஒரு பொசிஷனில் சூரியன் இருந்தால் அவங்களுக்குமே வந்து குழந்தை பிறப்பு தொடர்பான சிக்கல் இருக்குது. அப்போ சூரியன் புதன் ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதில் இருந்தாலும் கூட அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது இருந்தால் கூட பெரிய சிக்கலை கொடுக்கறதில்ல. ஆனால் ஒரே கட்டத்தில் இருந்தால் இந்த பிரச்சனையை கொடுக்குது. வேறு ஏதாவது வகையில் சூரியன் பரிவர்த்தனையாகவோ விளிம்பிலேயோ இருந்தால் குழந்தை பிறப்பு சிக்கலை கொடுக்குது. சூரியன் வக்ரம் ஆகாது. அப்போ சூரியன் ராகு இருந்தாலும் இந்த சிக்கல் இருக்குது. ஒரே கட்டத்தில் இருக்குன்னு அவசியம் இல்லை. ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம், திரிகோண விதின்னு சொல்லுவாங்க. அப்போ சூரியனுக்கு ராகு ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தாலும் குழந்தை பிறப்பு தொடர்பான சிக்கலை அது கொடுக்குது. அப்போ சூரியனை வந்து இங்கே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஜெனட்டிக் ஜெனரேஷன் உற்பத்தி பண்ணுறோம் இல்லைங்களா. அப்போ ஏற்கனவே அவங்க தாத்தாவுக்கோ அவங்க அப்பாவுக்கோ குழந்தை பிறப்பில் தாமதமாக இருக்குது. இப்போ இவரே இப்போ இவருக்கு குழந்தைன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒருத்தர் நம்ம ஒரு ஜாதகம் இருக்கார், அவருக்கு குழந்தை இல்லை அல்லது லேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அவருடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா அவரே அவங்க அப்பா அம்மாவுக்கு லேட்டாக தான் பிறந்திருப்பார். அதே மாதிரி அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் அந்த மாதிரி தான் பிறந்திருப்பாங்க. ஒரு குழந்தைக்கு இன்னொரு குழந்தைக்கும் இடைவெளி ஒரு ஏழு எட்டு வருஷமாவது இருந்திருக்கும் இல்லைங்களா. இப்படி இருக்கிறது எல்லாமே மரபு ரீதியான சிக்கலாகவும் இருக்குது. இந்த மரபு ரீதியான சிக்கலுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா சூரியன் சனி. ஏன்னா சனி பாரம்பரியம் முன்னாடியே சொல்லிட்டோம், சூரியனையும் வந்து மரபு வழியாகவும் சொல்கிறோம். அப்போ இந்த ரெண்டுமே ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும் பொழுது இதுவும் குழந்தை பிறப்புக்கு சிக்கலை கொடுக்குது. அப்போ நம்ம இதில் என்ன தான் செய்கிறது அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், சூரியன் வந்து அங்கே முக்கியத்துவம் அடைஞ்சிருச்சு, சனி முக்கியத்துவம் அடைஞ்சிருச்சு, புதன் வந்து சூரியனோட சேர்ந்து டிஸ்டர்ப் பண்ணுது, குருவும் வந்து இங்கே பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னா இந்த நாலு விஷயமே வந்து குழந்தை பிறப்புக்கு சிக்கலை கொடுக்குது அப்படின்னா அவங்க இம்மிடியட்டாக என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த வீட்டிலேருந்து கொஞ்சம் வெளியேறி குழந்தை பிறப்புக்கான ப்ராசஸை தொடங்கலாம். ஏன்னா அது வந்து மரபு ரீதியான சிக்கலுங்கிறத நம்ம சு புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அப்போ அந்த வீட்டில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்குமே அந்த குழந்தை பிறப்பு சிக்கலை உண்டு பண்ண தான் போகுது. அதனால தான் அந்த காலத்தில் அல்லது இப்போவும் கூட கல்யாணம் ஆகிட்டு ஹனிமூன் அனுப்புகிறாங்க. கிராமங்களில் அந்த காலத்தில் வந்து ஹனிமூன் அனுப்புகிற பழக்கம் இல்லை. ஆனால் அவங்க பெரியவங்களுக்கு தெரியும், இந்த வீட்டில் பிறந்ததுன்னா இந்த வீட்டில் இருந்து கரு உருவாச்சு அப்படின்னா இந்த மாதிரி சிக்கல் அந்த குழந்தை அனுபவிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் இதை வெளியே ஓப்பனாக சொல்லாமல் என்ன செய்வாங்க அப்படின்னா, நீ நம்ம அந்த காட்டு வீட்டுக்கு போயிரு, தோட்டத்து வீட்டுக்கு போயிரு, பங்களா இந்த வீட்டுக்கு போயிருன்னு சொல்லி அந்த இடத்த விட்டு வெளியேற்றுவாங்க. ஏன்னா அங்கேருந்து ஒரு உயிர் உருவாகும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய சிக்கல் வந்து பாதியாக குறையும் அப்படிங்கிறது அவங்க நம்புனாங்க. அவங்க இந்த ஜாதகம் பற்றி தெரியாமையே லாஜிக்காக புரிஞ்சுக்கிட்டு சொன்னாங்க. இப்போ நம்ம ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்க்கும்போது அவங்க செஞ்சது எவ்வளோ சரி அப்படிங்கிறது ரொம்ப புரியுது. அப்போ ஒருத்தவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்குது, அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம ஒரு ஒரு மல்டி காம்பினேஷனில் பார்க்குறோம், அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஓப்பனாக அவங்கள்ட்ட சொல்லிடலாம், நீங்கள் குழந்தை பிறப்புக்கான ப்ராசஸை கொஞ்சம் வெளியிலிருந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், அல்லது கொஞ்ச நாளைக்கு இடம் மாறி இருங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இதில் இன்னொன்று நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது என்னன்னா, சூரியன் ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போது அந்த வீட்டில் அவங்க அப்பா இருக்கார் இல்லைங்களா, அவங்க அப்பா ஒன்று வெளியேறணும் அல்லது இவர் வெளியேறணும். அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு ஒரு வாரிசு வரும் இல்லைங்களா. ஏன்னா இது அந்த சூரியன் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குது. ஒரு ஜாதகத்தில் சூரியன் தந்தை குறிக்குது. அப்போ ஒரு ஜாதகர் தந்தையாகணும் அப்படின்னா அவருக்கு சூரியனால் பாதிப்படைஞ்சிருக்காரு அப்படின்னா இவருடைய தந்தையை கொஞ்சம் வெளியேற்றணும். அது பெரியவங்களை வெளியேற்ற முடியாது. அப்போ நம்ம கொஞ்சம் வெளியேறி முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை இருக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தில் விதி.
இப்போ நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ட்டு ஐவிஎஃப் அப்படின்னு சொல்கிற டெஸ்ட் டியூப் பேபி மூலயமா குழந்தை பெற்றுக்கிறாங்க. இந்த ஐவிஎஃப் வந்துட்டு எந்த காலகட்டத்தில் பண்ணலாம், எந்த காலகட்டத்தில் பண்ணக்கூடாது?
முதல்ல இந்த ஐவிஎஃப்க்கு என்ன காரணம்னு பார்க்கணும். குழந்தை இல்லாத தன்மைக்கு யாரெல்லாம் ஐவிஎஃப்க்கு போகிறாங்க அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா அது சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சூரியன் புதன் ஒரு கட்டத்தில் ஒன்றா இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஐவிஎஃப் இந்த மாதிரி மாற்று முறையில் குழந்தை பெற்றுக்கிறதுக்கான அமைப்பு அவங்க இருக்கிறாங்க. ஒருவேளை சூரியனோட சேர்ந்த புதன் வகரமாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஐவிஎஃப்ஓ வேறு மாற்று முறையில் போக தேவையில்லை, அந்தளவுக்கு பாதிப்பு கொடுக்கல. நாங்கள் பார்த்த வரைக்கும் சூரியன் புதன் ஒரே கட்டத்தில் இருக்கும் பொழுது அது ரொம்ப பவராக இருக்குது. சரி சார், சூரியன் புதன் ஒன்றா இருக்கிறதுக்கு குழந்தைக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, நான் சொல்கிறது சூரியன் அப்படிங்கிறது உருவாக்கும் திறன், புதனுங்கிறது கம்யூனிகேட். அப்போது ஒரு ஆணிட்டிருந்து வரக்கூடிய அந்த உயிர்ப்பு தன்மை வந்து ஒரு பெண்ணோட கருமுட்டையை சேர்ந்து அந்த கருமுட்டை வந்து கருவாக வளர்றதுக்கு கம்யூனிகேட் ஆகணும் இல்லைங்களா. அந்த கம்யூனிகேட் வந்து இங்கே டிஸ்டர்ப் ஆகுது. சூரியன் புதன் ஒன்று சேரும்பொழுது அங்கே டிஸ்டர்ப் ஆகுது. அதனால தான் இங்கே குழந்தை பிறப்பு தாமதமாகுது. அதனால வேறு வழி இல்லாமல் அவங்க ஐவிஎஃப்க்கோ வேறு மாற்று முறைகளுக்கோ அவங்க போகிறாங்க. அப்படி அவங்க போகும் பொழுது இந்த சூரியன் புதனுக்கு ஒரே காம்பினேஷனில் குருவோ சனியோ திரிகோண அமைப்பில் இது ரெண்டையும் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அவங்க ஐவிஎஃப்க்கு போகிறாங்க. போகும்பொழுது அது சக்ஸஸ் ஆகுது. ஒருவேளை இது போயிட்டு இருக்கும்போது ராகுவுக்கு எதுவோ வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க முயற்சி எடுப்பாங்க. ஆனால் அது இடையிலே நிற்கிது, ஃபெயில் ஆகிடுது. ஏன்னா ரெண்டு மூணு கரு உள்ளே வைக்கிறாங்க, அது வந்து சக்ஸஸ் ஆகிறது இல்லை. கொஞ்ச நாளிலேயே வந்து அந்த முட்டை உடஞ்சிருது. அப்போ அது வந்து ஃபெயில் ஆகிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க, டாக்டர் இன்னொரு ஆறு மாதம் கழித்து பார்க்கலாம், இல்லை ஒரு வருஷம் கழித்து பார்க்கலாம், மூணு மாதம் கழித்து பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. ஒன்று மூணு தடவை அவங்க ட்ரை பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் ராகு கேது அங்கே இருக்கும் பொழுது கோச்சாரத்தில் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு இது தொடர்பான முயற்சி அவங்களுக்கு கை கொடுக்காம போயிடுது. குருவோ சனியோ வரும் பொழுது அது வந்து சக்ஸஸ் ஆகிடுது. அப்போ இந்த இதோடு சேர்த்து அவங்க கொஞ்சம் வெளியிலையும் இருக்கணும். வெளியில் இருந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகிடுது இந்த இடத்துல. இது கூட இன்னொன்று நம்ம சொல்ல வேண்டியது இருக்குங்க. குரு இந்த இடத்துல டேமேஜ் ஆகாமல் இருக்கணும். குரு இங்கே டேமேஜ் ஆகாமல் இருந்து இவங்க சூரியன் புதன் ஒன்றா இருந்து ஒருவேளை இவங்க ஐவிஎஃப் போனாங்க அப்படின்னா குரு பார்வை கிடைக்கும் பொழுது நிச்சயமாக கிடைக்குது. சில நேரம் எனக்கு குரு இப்போ தானே அங்கே பார்த்துட்டு போச்சு, இன்னும் அது வர்றதுக்கு ரொம்ப இன்னும் அஞ்சு வருஷம் ஆகுமே அப்படின்னா பின்னாடியே சனி வரும். சனி வரும்பொழுது அடுத்த வருஷம் அவங்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக குழந்தை பிறப்பு பாசிபிள் தாங்க.
இப்போ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணி குழந்தை பெற்றுக்கணவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணி குழந்தை பிறக்காமலும் இருக்காங்க. அதுக்காக நிறைய செலவு பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணாலும் குழந்தை பிறக்காம இருக்கிற ஜாதக அமைப்புலாம் யாருக்கு இருக்கும்?
இப்போ அந்த சூரியனுங்கிற கிரகம் எங்கேயா டிஸ்டர்ப் ஆகிருக்கு அப்படின்னா விளிம்பில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் இந்த ஐவிஎஃப் மூலமாகவோ இயற்கையாகவோ எதுலேயுமே வந்து சரியாக நமக்கு ரிசல்ட் எடுக்க முடியலை மருத்துவ ரீதியாக. என்ன காரணம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உருவாக்கும் திறன் அவங்களுக்கு கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு இயற்கையாகவே கவுண்டிங்கே கம்மியாக இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க வந்து மருத்துவ ரீதியாக அவங்க தன்னை வந்து டெவலப் பண்ணிக்கலாம், உடல் ரீதியாக அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா இந்த சூரியனுக்கு மற்ற எல்லா கிரகமே வந்து எப்படி பார்த்தாலுமே இந்த சூரியன், இந்த குரு, சனி அந்த காம்பினேஷனில் வரும்பொழுது நம்ம டெவலப் பண்ணிட முடியுது. இந்த சூரியனுங்கிற ஒரு கிரகம் மட்டும் இந்த விளிம்பில் இருக்குது. அந்த ஜீரோ டு ரெண்டு டிகிரி, இருபத்தெட்டுலேருந்து முப்பது டிகிரி இந்த இடத்துக்குள்ளே வரும்பொழுது சூரியன் வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகுது. இந்த மாதிரி ரொம்ப அஃபெக்ட் ஆன கிரகத்தை நம்ம வந்து வேறு எந்த மாதிரியுமே வந்து மீட்டு உருவாக்கம் பண்ண முடியறது இல்லை ம மருத்துவ ரீதியாக, ஜோதிட ரீதியாக. அப்போ அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா வேறு வழியே இல்லை, தொடர்ந்து அவங்கள கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணிவிட்டு இவரை வந்து நம்ம டெவலப் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா முதல்ல வந்து இந்த சூரியன் டிஸ்டர்ப் ஆகும்பொழுது அவருக்கு தான் பிரச்சனையாக காட்டுது இல்லைங்களா? அப்போது குழந்தை பிறப்பில் வந்து அந்த கவுண்டிங்கோ அல்லது நான் சொன்னது போல் அதில் வந்து உயிரணுக்கள் குறைவாக இருக்குது மட்டும் இல்லாமல் இந்த நீந்தி போகக்கூடிய தன்மையும் வந்து கிட்ட அது கிட்ட போகிறதுக்குள்ளேயே இதோட இதோடைய ஆயுள் முடிஞ்சிற மாதிரி இருக்குது, கருமுட்டையை தொடர்றதே இல்லை. அதனால் இந்த மாதிரி சிக்கல் இருக்கும் பொழுது இதையெல்லாம் டக்குன்னு கொஞ்ச நாளைக்கு நிப்பாட்டி வச்சுட்டு அவங்கள வந்து ஹெல்த் ரீதியாக அவங்கள வந்து டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன மருந்துகள் கொடுக்கணுமோ அதுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது. சித்தாவில் இருக்குது, அலோபதியில் இருக்குது, அது நிறைய மருந்துகள் இருக்குது. அது அவங்கவுங்க விருப்பம், எது வேணால் எடுத்துக்கிடலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா சித்தா வந்து ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு, அது கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல சேர்ந்து அவங்களுக்கு நல்லாவே செய்யுது. இந்த அமுக்கரா சூர்ணம் சொல்கிறாங்க, நீர்முள்ளி விதை, ஓரிதழ் தாமரை, இந்த மாதிரி நிறைய மருந்துகளை அவங்களுக்கு கொடுத்து அதை டெவலப் பண்ண முடியுது இல்லைங்களா? டெவலப் பண்ண முடியும்போது ஏன்னா இங்கே குழந்தை அப்படி பண்ணுறவங்களும் இங்கே குழந்தை பெற்றுக்கிறாங்க. அது போயுமே சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு கூட ஒரு நாலஞ்சு வருஷம் அவங்கள ஃப்ரீயாக விட்டுட்டு மருந்து மாத்திரைகளாக கொடுத்து கொடுத்து அவங்கள டெவலப் பண்ணியும் குழந்தை சக்ஸஸ் ஆகியிருக்கு. இங்கே நான் என்ன சொல்கிறேன்னா, குழந்தை பெற்றுக்கிறத விட என்னைய ரொம்ப முக்கியம் என்னென்னா அதை ஆரோக்கியமான குழந்தையாக பெற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆசை. ஏன்னா இந்த மாதிரி சூரியன் டிஸ்டர்ப் ஆன வீட்டில் பிறக்கிற குழந்தைங்க ஏதோ ஒரு ஊனமாக பிறக்கிறதையும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போது என்ன காரணம் அப்படின்னா இவர்கிட்டருந்து வரக்கூடிய அந்த அணுக்கள் குறைபாடு இருக்கிறதுனால அது ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக இருக்கிறது இல்லை, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸாக அந்த குழந்தை பிறந்துடுது. அப்போ அதுவையும் அதையும் நம்ம கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கணும். அப்படிங்கும்போது அவரை வந்து நம்ம ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்ட்.
நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதகம் பார்க்கறதுக்குலாம் வருவாங்க. பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி ஜாதக அமைப்புன்னு பார்க்கும்போது எந்த அமைப்பு பலவீனமா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாகும்?
ஆணுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். சூரியன் புதன் சொல்கிறோம், குரு வக்கரமாக சொல்கிறோம், இந்த மாதிரி சொல்கிறோம். பெண்ணுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சந்திரன் வந்து ரொம்ப முக்கியத்துவம் அடையுது. என்ன காரணம் அப்படின்னா, சந்திரன் ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, கர்ப்பப்பை, ஒரு கர்ப்பம் அப்படிங்கிறது சந்திரனோட சேர்ந்தது. அப்போ நம்ம வந்து இந்த கர்ப்பப்பையில் வந்து ஏதாவது அந்த பெண் ஜாதகத்தில் சந்திரனுங்கிற கிரகம் டேமேஜ் ஆகுது அப்படின்னா ஒரு அதிகாரம் ஆகக்கூடிய இடங்கள் ஒன்று இருக்குது. ரிஷபம், கடகம், விருச்சகம், மகரம், இந்த நாலு இடங்கள்ல இருந்தால் அந்த சந்திரன் அந்த ஜாதகத்தில் பவர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது போக சந்திரன் வேறு ஏதாவது கிரகத்தோட பரிவர்த்தனை ஆகிருக்குது அல்லது விளிம்பில் இருக்குது, ராகுக்கு எதுக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த சந்திரன் இன்னும் பவராக அந்த ஜாதகத்துக்கு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது அது அந்த ஆண்டிருந்து வாங்கி வச்சு ஒரு கருமுட்டையை வாங்கி கருமுட்டையில் ஒரு குழந்தையாக மாற்றி தரக்கூடிய பவரை அந்த ஜாதகி இழக்கிறாங்க. அப்போ சந்திரன் வந்து பெண் ஜாதகத்தில் பவராக இருக்குது அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களாகவும் அதில் நீர்க்கட்டிகள், பிசிஓடி நீர்க்கட்டிகள், சதக்கட்டிகள், இந்த மாதிரி சில சில தொற்றுகள் ஏற்படுறத நம்ம ஜாதகங்களில் பார்க்குறோம். அப்படி இருக்கிறவங்கள என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த சானிட்டரி நேப்கின் யூஸ் பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹைஜீனிக்காக போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி சந்திரன் அதிகாரமாக இருக்கக்கூடிய பவராக இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வந்து ரொம்ப சென்சிட்டிவாக, ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. இந்த சானிட்டரி நாப்கினில் யூஸ் பண்ணக்கூடிய கெமிக்கல்ஸ் வந்து அவங்களுக்கு சில அலர்ஜியை ஏற்படுத்துது. அந்த அலர்ஜி ஏற்படுத்தும் பொழுது அங்கே குழந்தை தங்குறதுல சிக்கல் ஏற்படுத்தும். ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை தங்கும், நாலு மாதம் அஞ்சு மாதம் இருக்கும். அந்த கரு வளர்ந்து வளர்ந்து பெருசாக ஆக ஆக கர்ப்பப்பை தாங்காமல் விட்டுருது. அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த அஞ்சாறு மாதத்துலேயே குழந்தை பிறக்கிறதையும் நம்ம பார்த்துடுறோம். குறப்பிரசவத்திலலாம் வெளியே வந்துடுது. அந்த குழந்தை சரியாக வளர்ச்சி இல்லாமல் வெளியே வந்துடுது. அது என்ன பண்ணுறாங்க, இங்கு பட்டெல்லாம் வைக்கிறாங்க, ஆனாலும் அது கை கொடுக்கறது இல்லை. அப்போ அந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த கர்ப்பப்பையை ஸ்ட்ராங் படுத்தக்கூடிய நிறைய மருத்துவ முறைகள் இருக்குது. அவங்களுக்கு எது சௌகரியமோ அதை எடுத்துக்கிடலாம். அதே நேரத்தில் அவங்க வந்து இம்மிடியட்டாக இந்த நான்வெஜ் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறத நம்ம பார்க்குறோம். என்ன காரணம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய உப்பு, அதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே வந்து கர்ப்பப்பையை வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தான் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நிறைய இப்போ நிறைய ஐடி பீப்புள்ஸ்லாம் நைட்டு கண்ணு முழிக்கிறாங்க. நைட்டு கண்ணு முழிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக பாடி ஹீட் ஆகிடுது. ஏன்னா நம்மளுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா பகலெல்லாம் வேலை செய்யணும், ராத்திரி ஓய்வு எடுக்கணும். அப்படித்தான் இந்த ம இங்கே இருக்க எல்லா இதையும் படைச்சி வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஐடி பீப்புள்ஸ் வந்து ஏன்னா இப்போ பொருளாதாரத்தை இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி தானே இருக்குது. அப்போ அவங்க நைட்டு பூரா கண்ணு முழிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக சூடு வந்து உடம்புலையே தங்கி பித்தம் அதிகமாகி அதிகமாகி என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வந்து சீக்கிரம் கண்ணாடி போட்டுறாங்க. ஒன்று, கர்ப்பப்பை வந்து வீக் ஆகுது. அதனால தான் அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஏற்படுது, கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள் ஏற்படுறது, பிசிஓடி நீர்க்கட்டிகள்னு சொல்லக்கூடியது எல்லாமே ஏற்படுறதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்ம உடம்புல சரியான தூக்கம் இல்லாததுனால மெட்டபாலிசம் டிஸ்டர்ப் ஆகுது. மெட்டபாலிசம்ங்கிறது என்னங்க, நிணநீர் சுரப்பி, அதுதான் வந்து நம்ம பாடியை ஹெல்த்தை ஒரு கண்ட்ரோலாக வச்சு இருக்குது. அது டிஸ்டர்ப் ஆகும் பொழுது எல்லாமே டோட்டலாகவே இங்கே பிரச்சனை ஆகிறத பார்க்குறோம். அப்போ அவங்களாம் என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாங்க. சந்திரன் நான் சொன்ன இடங்கள்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி கரு தங்குறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க இமிடியேட்டாக இந்த சிக்கன் சாப்பிட்றத அவங்க அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா சிக்கன் வந்து எல்லாமே இந்த இன்ஜெக்ஷன் பண்ணக்கூடிய சிக்கன் தானே, எல்லாமே மாடிஃபை பண்ணிக்கிறாங்க. அது வந்து கர்ப்பப்பையை டைரெக்டாகவே அஃபெக்ட் பண்ணுறதை பார்க்குறோம். சின்ன பிள்ளையிலேருந்து தொடர்ச்சியாக இந்த சில்லி சிக்கன், பிராய்லர் சிக்கன்லாம் ரெகுலராக சாப்பிட்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வயசுக்கு வர்றதையும் இப்போ நிறைய ஆய்வுகள் சொல்லிக்கிட்டு இருக்குது இல்லைங்களா? அப்போ என்ன காரணம் அப்படின்னா, சீக்கிரமாக பூ பெய்கிறதும் பிரச்சனை, லேட்டாக பூ பெய்கிறதும் பிரச்சனை. அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது, அந்த பதினாலு வயசு, அந்த பதினஞ்சு வயசு அப்படிங்கிறது போது அது ஓகே. இப்போ அஞ்சாவது படிக்கிற பிள்ளைங்க ஒம்பது வயசு, பத்து வயசு சீக்கிரம் சீக்கிரம் வந்துடுறாங்க. அவங்களுக்குள்ள அந்த வளர்சிதை மாற்றம் சொல்லக்கூடிய நிறைய மாற்றம் அவங்க உடம்புல நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் ஃபாஸ்ட்டு ஃபுட்டும் இந்த சிக்கனும் தான். இது அவங்க அவாய்ட் பண்ணாலே சந்திரன் வந்து ஓரளவு பாதுகாக்கப்படும். சந்திரன் பாதுகாக்கப்பட்டால் இவங்க கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள் பாதுகாக்கப்படும். அதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட்டு கூட இருக்குது. இந்த அவங்க என்ன இறுக்கமான ஆடைகள் அணிகிறது, இப்போ லெக்கின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா, அது ஒன்று பெரிய சிக்கலாகுது. அவங்க காற்றோட்டமே உள்ளே இல்லை. ஏன் பிள்ளை வயசுக்கு வந்தால் தாவணி போட்டாங்க அப்படின்னா காற்றோட்டமாக இருக்குன்றக்காக தான். இடுப்பில் க கயிறு கட்டுறது, அந்த பாவாடை போட்டு கட்டுறது, இது எல்லாமே வந்து காற்றோட்டமாக போயிட்டு வரன்றக்காக தான். ஆனால் இப்போ லெக்கின் அந்த ஜெக்கின்ஸ்னு அது இதுன்னு பேரில் இலாஸ்டிக் தான் போட்டுட்ருக்கோம். இலாஸ்டிக் போடும்போது சுத்தமாக வந்து எந்த ஒரு காற்றோட்டமும் இல்லை. ரெண்டாவது, நம்ம வந்து ஒரு ஹீட்டான நாட்டில் இருக்கிறோம், பருத்தி ஆடைகள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம் எல்லாருமே. இப்போ என்னென்னமோ மெட்டீரியல் சொல்கிறாங்க, ரேயான் மெட்டீரியல், நைலான் மெட்டீரியல் என்னென்னமோ சொல்கிறாங்க. அது எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு வெப்ப கடத்தியாக இருக்காது, வெப்பத்தை அதிகப்படுத்தக்கூடிய ட்ரெஸ் தான் போட்டுட்ருக்காங்க. அப்போ முதல்ல அவங்க வந்து அந்த மறுபடியும் அந்த பழைய விஷயத்துக்கு வந்தால் ஒழிய இது சாத்தியம் இல்லை. ஆனால் அது வருமா அப்படின்னா, ஒரு ஐடி பீப்புளை போய் இங்கே தாவணி கட்டிட்டு போய் வேலை பாருங்க அப்படின்னா அது சாத்தியம் இல்லை இல்லைங்களா? அப்போ லைஃப் ஸ்டைலும் அப்படி தான் இருக்குது.
இப்ப ஒரு பெண்ணுக்கு ஜாதக அமைப்பு எல்லாமே கரெக்டா இருந்து அவங்களுக்கு சந்திரன்ல இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆனா அவங்களுடைய கணவருக்கு ஏதோ ஒரு ஜாதகத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னா அப்ப அவருக்கு குழந்தை பிறக்காத பிரச்சனை இருக்கு. ஆனா இது வந்துட்டு இந்த பெண்ணையும் தானே பாதிக்குது, இந்த குழந்தை பிறக்கலன்ற பிரச்சனை.
கண்டிப்பாக பாதிக்க தான் செய்யும். ஏன்னா இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து தானே குடும்பம். இப்போ அவர் மேலே மிஸ்டேக் இருந்தாலும் இவங்க மேலே மிஸ்டேக் இருந்தாலும் குழந்தை பிறப்பு இங்கே இல்லை அப்படிங்கிறது ரெண்டு பேரையும் தான் பாதிக்க தான் போகுது. இப்போ எப்படி இருந்தாலுமே இந்த சமூகம் நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம சமூகம் எப்படி கொண்டு போயிட்டுருக்கு அப்படின்னா, அவருக்கு குழந்தை பிறப்பில் சிக்கல் இருக்குது, ஆண்மை குறைபாடோ அல்லது அதை உருவாக்கும் திறனில் சிக்கல் இருக்குது, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பொண்ணை தான் கேட்பாங்க, அந்த மனைவி தான் கேட்பாங்க இல்லைங்களா?
பெண்களை தான் குறை சொல்லுவாங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனை, போய் டெஸ்ட்டு பாரு, டெஸ்ட்டு ஃபஸ்ட்டே. இப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டாலே கல்யாணம் ஆகிட்டு ஆறு மாதத்துலேயே ஆரம்பிச்சிடுறாங்க. அது அதுவும் ரொம்ப தப்பு. அவங்க ஒரு ஐடியா வச்சுருப்பாங்க, இவங்க கொஞ்ச நாள் தள்ளி போடலான்னு வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கணும். இவங்க அவசரத்துக்கு அவங்க குழந்தை பெற்றுக்க முடியாது இல்லைங்களா? அவங்க ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அப்போது எடுத்ததே அவங்கள தான் கேட்பாங்க. அப்போ ஒரு ஆறு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு. நாம் ஃபஸ்ட்டு இவங்க சொல்கிறது என்னென்னா, இன்னும் சொல்லப்போனால் அந்த பொண்ணோட மாமனார் மாமியார் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பொண்ணோட அம்மாவே அதான் சொல்லுவாங்க, போய் டெஸ்ட்டு போயிரு அப்படின்னு அவங்களே கூட்டிகிட்டு போவாங்க.
இங்கே கூட வந்து பொண்ணைத்தான் முன்னிலைப்படுத்துகிறாங்களே தவிர இவரை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு வேளை இங்கே பொண்ணுக்கு வந்து உனக்கு பிரச்சனை இருக்குப்பா குழந்தை பிறப்பில் அப்படின்னா இல்லைன்னா கூட அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இல்லை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கூட மருத்துவ செக்கப்புக்கு வா அப்படின்னா அவங்க கிளம்பிடுறாங்க, முதல்ல கிளம்பிடுறாங்க. ஆனால் இவருக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சாலும் கூட இவர் மருத்துவ ஆலோசனைக்கோ மருத்துவ சிகிச்சைக்கோ இவர் வர்றதில்லை. ஏன்னா இங்கே வந்து அவருடைய குழந்தை பிறப்பு அப்படிங்கிறத விட ஏன் ஆண்மையில் நீ சந்தேகப்படுறேங்கிற மாதிரி அடுத்த கொஸ்டின் போயிடுறாங்க. அது தேவையில்லை. இவர் ஆண்மையா இல்லையான்னு இவர் எதுக்கு ஊருக்குள்ள நிரூபிக்கணும்? அது தேவையில்லை இல்லையா? ஊருக்குள்ள நிரூபிச்சு என்ன பண்ண போகிறாரு? அதனால அந்த பொண்ணு போகிற இடத்துலலாம் அவமானப்பட்டுட்டு இருக்குங்கிறது இவருக்கு தெரியணும். அந்த பொண்ணு அவமானம் அப்படிங்கிறது ஏதோ அந்த பொண்ணு தனிப்பட்ட ஆள் கிடையாது, இந்த வீட்டில் பாதி ஆள் தானே. அப்போ அந்த பொண்ணுக்கு அவமானம்னா இந்த வீட்டுக்கு சேர்ந்தது தான். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லிடுவாங்க ஈஸியாக, இவங்க வந்து என்ன யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சாங்களோ யாருக்கு என்ன பாவம் செஞ்சாங்களோ இப்போ வந்து ஆட்டுது அப்படின்வாங்க. இதெல்லாம் மரபு ரீதியான பிரச்சனைங்க. இது ஒரு உடல் ரீதியான பிரச்சனையை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இது மரபு ரீதியான பிரச்சனை. குழந்தையே இல்லாதவங்க என்ன பெரிய பாவகாரங்களாம் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அப்படி பார்த்தா முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டிங்க?
ரெண்டு
அவருக்கு எங்கே எங்கே குழந்தை இல்லைங்களா? பெருமாளுக்கு ஆ அவருக்கும் குழந்தை இல்லை.
ரெண்டு
சிவபெருமானுக்கு அந்த ரெண்டு பேர் பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்கு முறையாக பிறந்தாங்களா?
ரெண்டு.
பிறக்கல. ஒருத்தர் வந்து சிவபெரு அந்த பார்வதி தேவி வந்து தன்னுடைய உடம்புல இருந்து அழுக்க சுரண்டி எடுத்து பிடிச்சி வச்சு உயிர் கொடுத்தாங்க, அதான் பிள்ளையாராகவும். உடனே இவர் பார்க்குற, நீ எப்படி செஞ்சுட்டே இரு நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்ட்டு தன்னுடைய மூன்றாம் கண்ணிலிருந்து சரவண பொய்கையில் தீப்பிழம்பாக வர்றாரு. அங்கே ஒரு ஆறு குழந்தை, அவன் தான் ஆறு முகனாக வர்றாங்க. அப்போது இங்கே உலகத்தை காக்கக்கூடிய கடவுளாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவங்களுக்குமே அப்படி பார்த்தா முத முறை இந்த உலகுக்கு ஐஃபி ஐவிஎஃப்பை கொண்டு வந்ததே வந்து சிவபெருமான் தான் இல்லைங்களா? இவங்க யாருமே வந்து டைரெக்டாக பிள்ளை பெற்றுக்கல இல்லைங்க. நீங்கள் காக்கும் கடவுள்னு சொல்லக்கூடிய பெருமாளுக்கு பிள்ளை இல்லை. அப்போ பெருமாளும் சிவபெருமானும் பாவப்பட்டவங்களா? இல்லை இல்லைங்களா? இது அவங்க விதி. அது இது அவங்க கடந்து தான் ஆகணுமே தவிர குழந்தை பெற்றவங்க பன்னெண்டு பிள்ளை பெற்றுட்டா மட்டும் அவன் தான் இருக்கிறதுலே பெரிய துரோகியாக இருக்கிறான் இல்லைங்களா? அப்போ அவங்க மட்டும் பெரிய புண்ணியம் பண்ணவங்களா இல்லை. இங்கே பாவம் புண்ணியம் ஒன்றும் இல்லை. உங்கள் விதி இந்த இந்த காலகட்டத்தில் இது அனுபவிக்கணும்னு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கழித்து குழந்தை பெற்றுக்கிட்டவங்களா இருக்காங்க இருக்காங்க ரொம்ப ஆரோக்கியமாக பிள்ளை பெற்றுக்கிட்டவங்க ரொம்ப சூப்பராக இருக்கான். அந்த பையனும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறான் எனக்கு தெரிஞ்சு. அவங்க ஏதோ ஒரு வகையில் சித்தாவோ அலோபதியோ யாரையோ நாடி அவங்க சூப்பராக பெற்றுருக்காங்க, இயற்கையாகவே பெற்றுருக்குறாங்க. அந்த பையன் எனக்கு தெரியும் சூப்பராக இருக்கிறான். அவன் அவன் தான் அந்த கிளாஸில் டாப்பாக இருக்கிறான். ஆனால் அந்த இருபது வருஷம் அவங்க பட்ட வேதனை அவமானம். இங்கே குழந்தை இல்லாதவங்களை ஏதோ ஒரு இந்த பாவிகள் மாதிரியே பார்க்குறாங்க. ஆமாம், முதல்ல அந்த எண்ணத்தை மாற்றணும். இங்கே குழந்தை பெற்றுக்கிறது முக்கியம் இல்லைங்க, அது நல்ல பிள்ளையாக பெற்று வளர்க்கணும் இல்லைங்களா? அப்போ இது ஏதோ ஒரு சம் இஷ்யூஸ் தான் நடக்குதே தவிர உடல் ரீதியாகவோ ஜாதக ரீதியாகவோ பாரம்பரிய ரீதி எதுவாக இருந்தாலும் சரி அவங்கள வந்து நமக்கு முடிஞ்சால் கைடு பண்ணணும். ஏன்னா வாயை மூடிட்டு இருக்கிறது தான் நான் இவங்களுக்கு சொல்கிறது.
இப்ப குழந்தையின்மை அப்படின்றத தாண்டி நிறைய பேருக்கு குழந்தை தாமதம் அப்படி இருக்கும். ஒரு சிலருக்கு உடனே குழந்தை பிறக்கும், ஒரு சிலருக்கு லேட்டா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கூட குழந்தை பிறக்கும். இல்லைன்னா ஒரு சிலர் அவங்களே கூட முடிவு பண்ணி கொஞ்சம் லேட்டா குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்புலாம் யாருக்கு இருக்கும்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.